தமிழ்நாட்டின் சிகரம், ஏழைகளின் மகுடம், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி சொற்பொழிவாற்ற ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி திசாவை அழைக்கின்றேன்.
கல்வி வளர்ச்சி நாள். கல்வி என்பது விளைபொருளாக இருந்த காலம் அது. ஜமீன்தார்களுக்கு மட்டுமே கிடைத்த பகட்டு பொருளாக இருந்த கல்வியை உணவின்றி ஆதரவின்றி திக்கற்று திரிந்த ஏழைகளுக்கு எளிதாக கிடைக்கச் செய்த மாமனிதர் முன்னாள் முதல்வர் திரு காமராஜ் அவர்களின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்நேரத்தில் பெருந்தலைவரை பற்றி தங்கள் முன் பேச வந்திருப்பவள் ஏழாம் வகுப்பு படிக்கும் உங்கள் தோழி திஷா. விருதுநகரில் ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்த காமராஜர் சிறந்த நாட்டுப்பற்று உடையவராக வளர்ந்தார். சாமானிய ஏழைகளின் குடும்ப நலனுக்காக 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரானதும் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற ஔவையாரின் மூதுரை பாடலை உணர்ந்த காமராஜர் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்கும் வண்ணம் பல பள்ளிக்கூடங்களை கட்டினார். ஒருவேளை உணவிற்காக கொத்தடிமைகளாக வேலைக்கு செல்லும் ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு கொடுத்து பள்ளிக்கூடம் வரச் செய்தார். ஆகவே தான் நாம் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். நீரின்றி அமையாது உலை நீர் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று நீரின் முக்கியத்துவத்தை அறிந்த காமராஜர் பாமர விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஈரோட்டில் பவானி சாகர் அணை, திருநெல்வேலியில் மணிமுத்தாறு அணை, தேனியில் வைகை அணை, திருப்பூரில் அமராவதி அணை, திருவண்ணாமலையில் சாத்தனூர் அணை, விழுப்புரத்தில் வீடூர் அணை, கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரி அணை, கோவையில் ஆழியாறு அணை, கேரளா மாநிலம் பாலக்காட்டில் மலம்புழா அணை, பரம்பிக்குளம் அணை, மேட்டூர் பாசன கால்வாய், திருச்சி புள்ளம்பாடியில் பாசன கால்வாய், ஆரணியில் பாசன கால்வாய், காவேரி டெல்டா வடிகால், மாத்தூர் தொட்டிப்பாலம், நெய்யாறு பாசன கால்வாய் போன்றவற்றை கட்டினார். இளைஞர்களுக்கு வேலை வழங்கி தமிழ்நாட்டின் தரத்தை உலக அளவில் உயரச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், திருச்சி பெல் நிறுவனம், மணலி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை நிலையம், உதகை கச்சா சுருள் மின் தொழிற்சாலை நிலையம், பெரம்பூர் ரயில் பெட்டி நிலையம், ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, உதகை குந்தா நீர்மின் நிலையம், உதகை கச்சா புகைப்பட சுருள் தொழிற்சாலை, சங்ககிரி துர்க்கம் சிமெண்ட் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை போன்றவற்றை கட்டினார். மேலும் தனது 9 ஆண்டு ஆட்சி காலத்தில் பல்வேறு திட்டங்களை தந்ததோடு மட்டுமல்லாமல் காமராஜர் 3 பிரதமர்களை தமிழ்நாட்டிற்கு தந்ததால் காமராஜர் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டார். அன்பு குழந்தைகளே, கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்நேரத்தில் நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏழை குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்து துவங்கி வைத்துள்ளார். ஆகவே அன்பு நண்பர்களே, நாமும் முன்னாள் முதல்வர் திரு காமராஜ் போல் இந்நாள் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் போல் தன்னலம் பாராமல் நாட்டுப்பற்றோடு வளர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் பாடல். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். பள்ளி செல்லும் பிள்ளைகள் கால் வலிக்க நடக்காமல் பக்கத்திலே படித்திட பள்ளிகளை திறந்தவர். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். படிக்கும் நல்ல பிள்ளைக்கு மதிய உணவு தந்தவர். ஒரே நிறத்தில் சீருடை ஒன்றாய் அணிய சொன்னவர். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். காந்தி வழி நின்றவர் உத்தமராம் காமராஜர். காந்தி வழி நின்றவர் உத்தமராம் காமராஜர். நினைவை என்று போற்றுவோம் பிள்ளைகளே வாருங்கள். நினைவை என்று போற்றுவோம் பிள்ளைகளே வாருங்கள். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். நன்றி, வணக்கம்.